வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். கனடாவில் இருக்கின்ற வேலைவாய்ப்பு பதிவுகளை உங்களுக்காக தினமும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு செய்திகள் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. முதலாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் ஹவுஸ் கீப்பருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. சிலிவாய் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது நேயர்களே. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலே இருபத்தி இரண்டு டாலர்ஸ் ஒரு மணி நேரத்திற்கு வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கின்றது. இந்த பணி விவரங்களை பொறுத்தவரையிலே தரைகளை துடைத்தல், மோப்போடுதல், படுக்கைகளை சீரமைத்தல், சீட் கவர்களை பெட்ஷீட்களை மாற்றுதல், குளியலறைகளை கிளீன் பண்ணுதல், அதே போல டிஸ்இன்ஃபெக்ஷன் பண்ணுதல், அதாவது கிருமி நீக்கம் செய்தல், உடைகளை துவைத்தல் போன்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனேடிய சிட்டிசன்ஷிப், பிஆர் அல்லது temporary residence with valid work permit இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்ணுவதற்கான email address rainbow holding S I N N at Outlook dot com. இந்த டீட்டெயில்ஸை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே வழக்கம் போல வெளியிடுவோம். அதிலே நீங்கள் பார்த்து காப்பி பண்ணி அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். இதுவரை வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒரு வேண்டுகோள் என்ன அப்படி என்று சொன்னால், இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், இந்த வேலைவாய்ப்புகள் கனடாவில் இருப்பவர்களுக்கான வேலைவாய்ப்புகளாக இருக்கின்றது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் அப்ளை பண்ணக்கூடியதாக இவை இல்லை. ஆகவே அந்த குரூப்பிலே உங்களை அட் பண்ணுவதனால் எந்த ஒரு பலனும் இப்போதைக்கு இருக்க போவதில்லை. அதே போல நேயர்களினுடைய தனி உரிமையை பாதுகாக்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் பிரைவசியை நாங்கள் மதிப்பதன் காரணமாக கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும்தான் அதில் ஏற்றுக்கொள்வோம். ஆகவே அப்ளை பண்றதுக்கு கனேடியன் இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு தொகுப்புடன் சந்திப்போம். அடுத்ததாக ஒரு கிளீனிங் சூப்பர்வைசருக்கான வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம்.